சக்கரவர்த்தியான தம்முடன் இருப்பதாலும் வாசுதேவர் துணை இருப்பதாலும் சேனா வீரர்களுக்கு புத்துயிர் பிறந்துள்ளது உண்மை.
உண்மையில் இன்றே நாம் வெற்றியை பெற்றிருக்கலாம். ஆனால் பிதாமகரின் வீரம் அதை தட்டி பறித்தது.
இல்லை நகுலா, தர்மசீலரான யுதிஷ்டிரர் முழு வேகத்தோடு போர் புரியவில்லை.
ஆனால் மாதவா, பிதாமகர் இஷ்ட மரணம் எனும் வரம் பெற்றவர். அவரை வதைப்பது இயலாத காரியம்.
இஷ்ட மரணத்தையே வரமாய் பெற்றவர் வெற்றியை இஷ்டப்படி ஈட்டுபவர் அல்ல. யுத்தம் புரிய இயலாத ஒரு சூழ்நிலை உருவானால் அவர் யுத்த பூமியில் எவ்விதம் அஸ்திரம் ஏந்துவார்?
அதுவும் இயலாத காரியம் வாசுதேவா. பிதாமகரின் தேகம் பவித்திரமானது. அவரை வீழ்த்துவது எம்மால் இயலாத காரியம்.
எவருடைய தேகமும் பவித்திரமாவதல்ல பீமா. ஒரு விருட்சம் சந்தனமானாலும் மூலிகையானாலும் உலர்ந்து போன பின்பு அது எரிப்பதற்கு மட்டுமே பயன்படும். அதுவே சிருஷ்டியின் நியமமாகும். இந்த யுத்தத்தில் திருதராஷ்டிரரின் புதல்வர்களை தண்டிக்கும் மார்க்கத்தில் எவர் குறுக்கிட்டாலும் அவர்களும் வதைக்கப்பட வேண்டியவர்களே.
திடீரென்று.